ஒரு அருமையான காலை பொழுதுல நம்ம நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா இயற்கை நடை நேச்சர் வாக்கு வந்திருக்கோம். சரிங்களா? இந்த இடம் வந்து மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் அரியலூர் மாவட்டத்தில் நம்ம இயற்கை கல்வியை நாம இன்றைக்கு வந்து நம்ம நேரடியாக ஒரு மனிதர்களாக உருவாக்கப்பட்ட செயற்கையான காட்டுல நம்ம உள்ள வந்திருக்கோம் அந்த இடத்துக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா பறவைகள், பூச்சிகள், அப்புறம் பட்டாம்பூச்சி, இங்க இருக்கிற மரங்கள், ஒரு பயோடைவர்சிட்டி, அடர் காடுகள், இதை பத்தி நம்ம நேச்சரா நாங்க உங்களை மாதிரி பள்ளி குழந்தைகளை இந்த கிராமங்கள்ல இருக்கிற குழந்தைகளை வச்சு உருவாக்குன இந்த காடு தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. சரிங்களா? இப்போ நீங்க இதை பார்த்து எந்த சந்தேகம் வேணாலும் கேட்கலாம். நாங்க சொல்றதை நீங்க நோட் பண்ணிக்கிறோம். நாலு குழுவா பிரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? இது இந்த ப்ரோக்ராம் பேரு நேச்சர் வாக், இயற்கை நடை. அடுத்து நம்ம எங்க போறோம்னா ஃபார்ம் விசிட் போறோம். சரியா? நம்ம ஆர்கானிக் ஃபார்ம் போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த தகவலாக கேட்கலாம். பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். சரியா? சைடில் வரும்போது இலைகளை பிக்க கூடாது, கவனமா இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன பூச்சிகள், பல்லுயிர் காடு தான் இது. பல வகையான உயிரினங்கள் இங்க இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம அதுக்கு தொந்தரவு பண்ணாம இருக்கணும், நம்மளும் பாதுகாப்பா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது உங்களை மாதிரி பள்ளி குழந்தைகள் உருவாக்கின ஒரு காடு தான். இதுக்கப்புறம் நம்ம உள்ள இப்போ இங்க வெயில் அடிக்கிறதால நம்ம உள்ள அடுத்த செஷன் பார்க்க போறோம். கட் பண்ணு.